அல்லேலூயா. சோத்திரம் ஆண்டவரே, கர்த்தாவே துதிக்கிறோம் இயேசப்பா. அப்பா தேவன் இந்த நேரத்தை கொடுத்ததுக்காக நன்றி இயேசப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா நாங்கள் விண்ணப்பத்தை நிறைவேற்ற ஆண்டவரே ஜெபிக்க வந்திருக்கோம் இயேசப்பா. ஹல்லேலூயா இயேசப்பா. சங்கீதம் முப்பத்தி ஏழு அஞ்சுல சொன்னது போல உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா இயேசப்பா. ஆண்டவரே அப்பா இந்த வார்த்தையை கொண்டு வைத்து ஆண்டவரே உன் கரத்துல ஒப்பு கொடுக்கிற இயேசப்பா. இந்த ஜெப விண்ணப்பத்தை ஆண்டவரே ஆம் என்றும் ஆமீன் என்றும் சொல்லும்படியாக ஜெபிக்கிற இயேசப்பா. உலகத்தில் ஆண்டவரே இருக்கிற எல்லா ஆண்டவரே அப்பா இது அநேக மக்கள் இயேசப்பா, எல்லா திசையில இருக்கிற மக்கள் இயேசப்பா அநேக காரியத்துக்காக விண்ணப்பத்தை ஆண்டவரே உன் கரத்தில் ஒப்பு கொடுக்குறாங்க இயேசப்பா. அதை நிறைவேற்றி முடிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. அந்த ஜெப விண்ணப்பத்தை ஆண்டவர் உன் கரத்தில் ஒப்பு கொடுக்குற இயேசப்பா. மக்கள் கொடுக்குற விண்ணப்பத்தை ஆண்டவரே உன் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் இயேசப்பா. அநேக பேர் அநேக தேவைகளுக்காக ஆண்டவரே ஜெபிக்கிறாங்க இயேசப்பா. அன்றாட தேவைகளுக்காக ஜெபித்து கொண்டு இருக்காங்க இயேசப்பா. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆண்டவரே இனி அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் நிறைவேற்றி இல்லாத இருக்குதோ அதை நிறைவேற்றி தருபடியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. ஹல்லேலூயா இயேசப்பா. அப்படியாக தேவன் செய்வதற்காக நன்றி இயேசப்பா. ஆண்டவரே அப்பா அநேக பேர் ஆண்டவரே அப்பா அவங்க பலவீனத்தில் இருக்கிறாங்க இயேசப்பா. அவங்க சுகம் அடையணும் என்று ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க இயேசப்பா. அவங்களுக்கு சுகத்தை தருபடியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. ஹல்லேலூயா இயேசப்பா. ஒரு செழிப்பான வாழ்க்கையை வாழ்றதுக்காக ஜெபித்து கொண்டிருக்காங்க இயேசப்பா. அந்த விண்ணப்பத்தை உன் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற இயேசப்பா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசத்துல ஆண்டவரே ஒரு அற்புத சுகத்தை ஆண்டவரே செழிப்பை தருபடியாக ஜெபிக்கிற இயேசப்பா. அநேக பேர் அவர்கள் கனவோடு ஆண்டவரே அவர் கனவுகள் நிறைவாக முடியாக ஜெபிக்கிற இயேசப்பா. ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே அவர் தாளந்துகளை ஆண்டவரே பயன்படுத்துறதுக்காக ஜெபித்து கொண்டிருக்காங்க இயேசப்பா. அதை நீங்க எடுத்து பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிற இயேசப்பா. அவங்க கனவுகளை நிறைவேற்றி தருபடியாக ஜெபிக்கிற இயேசப்பா. அவங்களோட எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் ஏக்கங்கள் எதுவாக இருந்தாலும் கர்த்தாவே உன் கரத்துல ஒப்பு கொடுத்துற அந்த விண்ணப்பத்தை ஆண்டவரே ஆம் என்றும் ஆமீன் என்றும் சொல்லும்படியாக ஜெபிக்கிற இயேசப்பா. ஆண்டவரே அவர்கள் ஆண்டவர் எந்த திசையில போக முடியாது என்று ஆண்டவரே அப்பா அவர்கள் முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையில் ஆண்டவரே உன் கரத்துல வரும்போது கர்த்தாவே ஆண்டவரே நீர் அவங்க உங்க மேல நம்பிக்கையா இருக்கிறாங்க இயேசப்பா. நீங்களே அவங்கள காரியத்தை வாய்க்கும்படியாக ஜெபிக்கிற இயேசப்பா. அவங்களுக்கு நல்ல வழியை காட்டு கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிற இயேசப்பா. ஹல்லேலூயா இயேசப்பா. அவங்களுக்கு சந்தோஷத்தை ஆண்டவரே தரும்படியாக ஜெபிக்கிற இயேசப்பா. எத்தனையோ குடும்பத்தில் ஆண்டவரே துக்கமா இருக்கிறாங்க இயேசப்பா. அவங்களுக்கு சமாதானத்தை ஆண்டவரே கொடுக்கும்படியாக ஜெபிக்கிற இயேசப்பா. இந்த விண்ணப்பத்தை கேளுங்க இயேசப்பா. ஒவ்வொரு ஆத்மா கேட்கிற ஆண்டவரே சபையில ஆலயத்தில் ஆண்டவரே அவங்க தனிப்பட்ட ஜெபத்துல அநேக விண்ணப்பத்தை ஆண்டவரே அவங்களை கேட்கிறாங்க இயேசப்பா. எல்லா விண்ணப்பத்துக்கும் ஆண்டவரே பதில் தரும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. ஒரு மாற்றுதலை ஆண்டவரே கர்த்தர் ஆண்டவரே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எத்தனை வருஷமா ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க இயேசப்பா. ஒரு முடிவுக்கே வராத இருக்கிற ஒவ்வொரு வீட்டிலையும் ஆண்டவரே எல்லா ஜெபத்துக்கும் ஆண்டவரே பலன் தருபடியாக ஆண்டவரே பதில் தருபடியாக ஆம் என்று மாமின் ஆண்டவரே அப்பா தருபடியாக ஜெபிக்கிறேன் சப்பா. விவசாயிகள் ஆண்டவரே அநேக இடத்துல ஆண்டவரே விதை விதைச்சிருக்காங்க சப்பா. அறுவடைக்காக ஜெபிக்கிறாங்க சப்பா. ஏற்ற நேரத்தில் அவர்களுக்கு அறுவடை செய்து தருபடியாக அவர்களை எதிர்பார்க்கறது முடிவோடு ஆண்டவரே எட்டாத தூரத்தையும் ஆண்டவரே அதிசயத்தை செய்து தருபடியாக ஜெபிக்கிறேன் சப்பா. பிள்ளைகள் ஆண்டவரே எத்தனையோ கனவுகளுக்காக படிக்கிறாங்க சப்பா. அவங்க பரீட்சையில நல்ல மார்க் எடுக்க கர்த்தர் உதவி செய்ய போறதுக்காக நன்றி சப்பா. அவருக்கு கனவுகள் ஏற்று ஏற்றது போல அவருக்கு நல்ல வேலை கிடைக்க கர்த்தர் உதவி செய்யப்படுவதற்காக ஜெபிக்கிறேன் சப்பா. ஹல்லேலூயா சப்பா. திரும்ப எத்தனையோ கனவுகள் இயேசப்பா வாழ்க்கையில சாதிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயே ஆண்டவரே உங்க கரத்திலிருந்து ஒப்பு கொடுத்து கேட்குறாங்க ஏசப்பா. மன்றாட ஜெபிக்கிறாங்க ஏசப்பா. அந்த எல்லா கனவுகளையும் நிறைவேற்றி தருபடியாக ஆண்டவரே இந்த நாளில் ஆண்டவரே இந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு அவங்களுக்கு ஆண்டவரே அப்பா வாக்கு பண்ண தேவன் ஏசப்பா வாக்கு மாறாதபடி ஆண்டவரே எல்லா வாக்கு தத்தனையும் நிறைவேற்றி தருபடியாக ஒவ்வொரு குடும்பத்திலும் மேலும் ஒவ்வொரு ஆத்மா மேலையும் கர்த்தர் நிறைவேற்றி தருபடியாக ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிற ஏசப்பா. இந்த நாள் ஆண்டவரே அப்படியாக ஆண்டவரே நாங்கள் விசுவாசத்தோட ஆண்டவரே உலகத்தில் இருக்கிற எல்லா விண்ணப்பத்தையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா. எதுக்காகெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ எல்லா ஜெபத்தையும் ஆண்டவரே சபை கட்டுறதுக்காக ஜெபிக்கிறாங்க ஏசப்பா. இந்த கட்டி தருபடியாக ஜெபிக்கிற ஏசப்பா. ஊழியக்காரங்களை ஊழிய தேவைகளுக்காக ஜெபிக்கிறாங்க ஏசப்பா. அந்த தேவைகளை தேவன் சந்திக்கும்படியாக ஜெபிக்கிற ஏசப்பா. குடும்பத்தின் சமாதானத்துக்காக ஜெபிக்கிறாங்க ஏசப்பா. குடும்பத்துக்கு சமாதானத்தை கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிற ஏசப்பா. எல்லா ஜெபத்தையும் ஆண்டவரே நீங்க கேட்டதுக்காக நன்றி ஏசப்பா. நாங்கள் விசுவாசத்தில் ஆண்டவரே அப்பா இந்த எல்லா ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி ஏசப்பா. பெற்றுக்கொண்டோம் ஏசப்பா. இயேசு நாம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.